விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கான 2025க்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான கடவுள் கோவில் வழிபாடுகள் வந்து செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். விருச்சிகம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிகம் ராசி, நீங்க எந்த தெய்வத்தை முதல்ல வழிபடலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வாரியர் கார்டு, சரிங்களா? ஒரு போர்க்கடவுள். போர்க்கடவுளே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அவதாரத்துல இருக்காங்க. விஷ்ணு அவதாரமும் நிறைய இருக்காங்க. சிவன் அவதாரத்துலயும், அவதாரம் சொல்ல முடியாது, சிவனுடைய கேரக்டர்லயும் அந்த கடவுள் தன்மையிலும் நிறைய இருக்கும். அண்ட் மற்ற அவதாரங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி போர் கடவுள்கள், சரிங்களா, அவங்கள நீங்க வழிபடும் போது தான், ஏன்னா உங்க வாழ்க்கையே ரொம்ப போர்க்களமா போயிட்டு இருக்கும். உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப போர்க்களமா போயிட்டு இருக்கும். அதுல வந்து எதிர்பாராத அசம்பாவிதம் கூட சொல்லாமே, எதிர்பாராத திருப்பங்கள், அசம்பாவிதங்கள், இது எல்லாமே ரீசெண்ட் டேஸ்ல நடந்திருக்கும். இந்த 2024ல கூட எதிர்பாராத அசம்பாவிதங்கள் எல்லாமே நடந்திருக்கும், போர்க்களமா இருந்திருக்கும். ஆனா அதை சரி செய்யறதுக்கு, அதெல்லாம் சரி செஞ்சு நீங்க மறுபடியும் அந்த லைஃப்ல நல்ல விதமா போகிறதுக்கு, தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமைச்சுக்கிறதுக்கு போர் தெய்வங்களான, போர் கடவுள்களான கடவுள் வழிபாடை நீங்க மேற்கொள்ளும் போது மட்டும்தான் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல எந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப பழமையான ஒரு 1000 வருடம், 1500 வருடம் பழமையா, 2000 வருடம் பழமையா இருக்கக்கூடிய கோவில்கள். சில கோவில்கள் வந்து இப்ப திருப்பியும் ரெனோவேட் பண்ணி வழிபாடு செஞ்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இடிந்த நிலையில இருந்த கோவிலை எடுத்து திருப்பியும் ரெனோவேட் பண்ணி வழிபாடு, அதாவது இடிந்த நிலையில இருக்க கோவில்கள் கிடையாது, அந்த மாதிரி இந்த கோவிலை எடுத்து ரீசன்ட் டைம்ல வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த கோவில்களுக்கு நீங்க போகும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இடிந்த நிலையில இருக்குதோ அதுவும் அதே மாதிரி சீரமைக்கப்படும். அந்த கடவுள்களுடைய அனுகிரகத்தால உங்களுடைய வாழ்க்கையும் மறுபடியும் வந்து சீரமைச்சு நீங்க நல்ல விதத்துல உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைய கொண்டு போக முடியும். அதனால இப்போ ரீசெண்ட் டைம்ல ரெனோவேட் ஆகக்கூடிய பழங்காலத்து கோவில்களை நீங்க வந்து போயிட்டு வர்றது, உங்க துணையோட போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையாக இருக்குது, ஸோ அந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும், இல்லை பிரச்சனை ஆச்சுன்னா கூட உடனே அதை சார்ட் அவுட் ஆகணும், அதுக்கு எந்த தெய்வத்தை நான் என்னோட கூட வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ பெருமாளை தான் நீங்கள் வந்து வச்சுக்கணும். சரிங்களா? ரெண்டு பேர் இருக்காங்க. பெருமாள் வந்து மச்சாவதாரம், முருகர் வந்து திருச்செந்தூர் முருகர். ஸோ இந்த ரெண்டு பேரில் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுடைய படத்தை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய லிவிங் ரூம்லேயோ டெய்லி நீங்கள் பார்க்கக்கூடிய, அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல வச்சுக்கிட்டாலும், அதே மாதிரி எப்பெல்லாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை ஏற்படுதோ அப்போது அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் ஒரு ப்ரேயர் வச்சாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக முடிஞ்சிடும். ஸோ பெருமாள்னா மச்ச அவதார பெருமாள், முருகர்னா திருச்செந்தூர் முருகர். சரிங்களா? இவங்களை நீங்கள் வந்து வைக்கும் போது, உங்கள் கூட வச்சுக்கும் போது இந்த தாம்பத்திய உறவுல எமோஷன் சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும், ஏற்படாமலும் தடுக்கும். ஸோ விருச்சிகம் ராசி உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுள் என்ன கோவில் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ட் இந்த கைடன்ஸ் எடுத்து நீங்கள் சந்தோஷமாக இந்த 2025ல் இருங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.